அமைச்சரவை மறுசீரமைப்பு தொடர்பில் அமைச்சர் கே. டி. லால்காந்தவும் இன்று கருத்து தெரிவித்தார்.
දැන් අපි ජනතාවට පොරොන්දුවක් දුන්නනේ ඇමතිවරු 25යි කියලා.
அமைச்சர்கள் 25 பேர் என்று நாங்கள் மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினோம் அல்லவா?
දැන් 25 වැඩි වෙලා.
தற்போது 25ஐ விட அதிகரித்திருக்கிறதா?
නෑනේ. එහෙම එකක් වෙන්නේ නෑ.
அவ்வாறு இடம்பெறவில்லை அல்லவா?
අපි ගිය පාර ඇමති මණ්ඩලය පත් කරද්දී අපි ටිකක් ඉඩ තිබ්බා.
நாங்கள் கடந்த முறை அமைச்சரவை அமைச்சர்களை நியமிக்கும் போது சிறிது இடைவெளிகளை வைத்திருந்தோம்.
තව අවශ්‍ය වෙනවා නම් පත් කරගන්න. හැබැයි අපි සීමාව පන්නන්නේ ජනතාවට දීපු පොරොන්දු.
தேவைப்பட்டால் நியமிப்பதற்காக வைத்திருந்தோம்.
අපිට වැඩ කරන ප්‍රමාණය වැඩි කර ගැනීමේ වගකීම් තව පැවරීම්
நாங்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் வரம்புகளை மீறமாட்டோம். எமது பணிகளின் அளவு, பொறுப்புகளை மேலும் அதிகரிப்பதற்கான தேவை ஏற்பட்டுள்ளது. நாங்கள் அமைச்சரவை மறுசீரமைப்பை செய்தோம். நாங்கள் அமைச்சர்களை அதிகரித்திருக்கின்றோம். பிரதி அமைச்சர்கள் சிலரை நியமித்திருக்கின்றோம்.
වැඩි කිරීමේ උවමනාවක් ඇති වෙලා තියෙනවා.
ஆனால் நாங்கள் கூறிய வரம்பை மீறவில்லை.
ඒ අනුව තමයි මේ කැබිනට් සංශෝධනය කරේ.
ඒ වගේම අපි දැනගන්න ඕනේ විශේෂයෙන්ම කතා බහකට ලක් වුණා බිමල් රත්නායක ඇමතිතුමාගේ අමාත්‍යාංශ වරාය සහ සිවිල් ගුවන් සේවා අමාත්‍ය. එතුමාගෙන් මේක දැන් මේ අද ඉවත් කරලා තියෙන අර කන්ටේනර් සිද්ධියට සම්බන්ධව පරීක්ෂණයක් යන හින්දාද ඇයි එකපාරට එතුමාගෙන් අයින් කියලා දැම්මේ?
අපිට බිමල් රත්නායක සහෝදරයා පිළිබඳ තියෙන අවබෝධය ඔය කාටත් වඩා තියෙනවා.
பிமல் ரத்நாயக்க சகோதரர் தொடர்பில் மற்றவர்கள் அறிந்திருப்பதை விட நாங்கள் அதிகளவில் அறிந்திருக்கின்றோம்.
අපේ දේශපාලනයේ ඇටෙන් පොත්තෙන් කාලය ඉඳන් වැඩ කරන කැපවීම කරන එතුමාට වංචා කරන්න කිසිම උවමනාවක් නැහැ.
நீண்டகாலமாக அரசியலில் அர்ப்பணித்து வேலை செய்யும் அவருக்கு ஊழல் செய்ய வேண்டிய தேவை காணப்படவில்லை.
ඔතන ඔය වෙන මොකක් හරි කුටපටයක් ඇති.
அங்கு வேறு ஏதாவது சிக்கல் இருக்கும்.
ඒ කුටපටය හොයලා බලන්න තමයි ජනාධිපතිතුමා පත් කරේ විශේෂ පරීක්ෂණ කමිටුවක්.
அந்த பிரச்சனைகளை தேடி பார்ப்பதற்காகத்தான் ஜனாதிபதி விசேட குழு ஒன்றை நியமித்துள்ளார்.